விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் இந்த சனி வக்ர நிவர்த்தி உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. அலைச்சல் ரொம்பவுமே அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவுக்கு பிரச்சனை இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. எல்லா விதமான கடன்களையும் நிச்சயமாக அடைத்து விட முடியும். கடன்களிலிருந்து மீண்டு எழக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து இவ்வளோ நாளாக முடங்கி இருந்த தொழிலெலாம் வந்து ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் உங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா அதாவது 10ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால தொழிலில் மாறுதல்கள், ஏற்றங்கள் இதெல்லாம் வந்து நல்லபடியாகவே வர்றதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால ரொம்பவும் ஸ்ட்ராங்கான டெசிஷன்ஸ் எல்லாம் ரொம்ப எடுக்காதீங்க. பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா எந்த ஒரு டெசிஷன் எடுக்கும்போதும் சனி பார்வை இருக்கிறதுனால சற்று தவறுதலான இது டெசிஷன் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவசரப்பட்டோ பதட்டப்பட்டோ எந்த ஒரு முடிவையும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம். மொத்தத்தில் இந்த காலகட்டம் ரொம்பவும் சிறந்த காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் உடல்நிலையில் கவனமும் கொஞ்சம் டெசிஷன் எடுக்கிறதுல ஜாக்கிரதையாக எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய பொழிச்சலூர், சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய பொழிச்சலூரில் அகஸ்தீஸ்வரர் கோவில் இருக்குது. அங்கே வந்து சனீஸ்வரனுக்கு சன்னதி இருக்குது. அங்கே போய் சனீஸ்வரனை போய் வேண்டிட்டு வாங்க. உங்களுக்கு சனீஸ்வரன் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக தவிடுபடியாக போகும். மேலும் உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா பதநீர் வாங்கி கொடுங்க மக்களுக்கு. உங்களால் முடிஞ்சதுன்னா, ஏன்னா சனி பகவானுக்கு உண்டான பதார்த்தம்னு சொல்கிறது, அதாவது பனை பொருட்கள் எல்லாமே சனி பகவானுக்கு உண்டானது. அதனால் பதநீர் வாங்கி தானம் கொடுங்க. அதுவும் கீழ்த்தட்டு மக்களுக்கு தானம் கொடுங்க. அது வந்து நிச்சயமாகவே நல்லது. அது தவிர பார்த்தாலேனால் அந்த வன்னி மரம் அப்படின்னு சொல்லுவாள். அந்த வன்னி மரம் வந்து வாங்கி கோவிலில் இது பண்ணி வச்சுட்டு வாங்கும். அதனால் அந்த மரத்தை வளர்க்குறது உங்களுக்கு ரொம்பவுமே நல்லது. இது ரெண்டும் பன்னெண்டே வந்த இல்லையானால் உங்களுக்கு வந்த வருகின்ற வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நல்லபடியான விடுதலை நிச்சயமாக கிடைக்கும்.